சகோதர சகோதரிகள் என் ரத்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் இப்போ ஈவினிங் நான் வந்து பத்திரிகை ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பார்த்தேன் எங்களின் விலாசம் என்ன அற்புதமான வார்த்தை உண்மையிலேயே அவர் எங்களின் விலாசம் தான் அருமை சகோதரர் வந்து அதை இன்னைக்கு பார்த்த ஒரு பத்திரிகையில் அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா இவ்வளவு பெரிய பேரும் புகழும் இருந்து கூட ஏ எப்படி ஒரு தன்னடக்கமா இருக்காரு வேற ஒருத்தரா இருந்தா ஆடிட்டு இருப்பாங்க அதான் பாடின ஆடாதடா ஆடாதடா மனிதா நீ ஆடிப்பட்டா அடங்கிடுவ மனிதா நானா நம்ம தலைவர் அந்த ஆட்டம் நான் இல்ல அந்த

ஒரு இப்படி ஒரு தலைவர் இருக்கணும் சார் எல்லாருக்கும் இருக்கணும் நமக்கு இருக்கணும் அந்த இடத்துக்கு வேற யாரும் வரவே முடியாது இன்னைக்கு மேடை மேடைகள் வேற யாரும் அதுக்கு தகுதி இல்லை சார் வேற யாரும் இல்லை அவர் ஒருத்தர் தான் அவர் ஒருத்தர் தான் எந்த நேரத்திலும் நமக்கெல்லாம் எப்படிப்பட்ட உதவிகளையும் செய்து அதாவது உதவின்னா சில பேர் வந்து வீடியோ இருந்தால் தான் உதவி செய்கிறாங்க கேமரா இருந்தாதான் உதவி செய்கிறாங்க இவர் உதவி செய்கிறது யாருக்குமே தெரியல ஏன்னா வீடியோ இல்லாங்க ஃபோட்டோகிராஃபர் யாரும் இல்லை அதனால அப்படி ஒரு தலைவர் எழுச்சி தமிழர் எவ்வளவு பெருமையா அந்த வார்த்தையை சொல்றதுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு அதனால் அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இது வரைக்கும் அந்த நம்ம அருமை சகோதரர் வன்னியரசர் அவர்கள் நம்ம அருமை சகோதரர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க வந்து இன்விடேஷன் கொடுத்து கண்டிப்பாக என்னை கண்டிப்பாக நாங்கள் வரோம் நான் ஸ்ரீகாந்த் எல்லாம் வரோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து இன்னைக்கு என் வாழ்நாள மறக்க முடியாத ஒரு விஷயம் நம் தலைவரைய நேரடியாக பார்த்து வாழ்த்து சொல்றதுக்கு ஒரு பாக்கியம் பூர்வ ஜென்ம பலன் அந்த பலனை நாம் எல்லாருமே அடைஞ்சிட்டோம் நான் மட்டும் எல்லாரும் அடைஞ்சிட்டோம் முன்னாடி அந்த அம்மா பேசினாங்க ஐயோ என்ன குரல்மா அவங்களுக்கு என்ன யாரு என்ன பவர்ஃபுல் வாய்ஸ் அவங்களுக்கு நீங்கள் நல்ல பேச்சால் அழகாகணும் சும்மா எல்லாதிசரி அவர்கள் மாதிரி உங்கள் குரல் இருக்குது எல்லா சரி குரல் உங்களுக்கு அம்மா குரல் அப்படி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு என்ன என்ன கவிதை என்ன வார்த்தைகள் வாழ்த்துக்கள்மா ஏன்னா நம்ம தலைவருக்கு இப்படி ஒரு வாழ்த்து மணல் ஒருத்தர் படிக்கணும் அப்பதான் தெரியும் யாருன்னு ரொம்ப சந்தோஷம் வீரமணி ஐயா எல்லாரும் ராஜ்கிரண் சார் எல்லாரும் எல்லாமே வந்திருக்காங்க லக்ஷ்மி ராம் நானு ஸ்ரீகாந்த் வந்து பர்த்டே பாட்டு பாடியாச்சு வீரலோ நெத்திலி மீனு கண்ணோ கார முகமோ கெடுத்தி மீனு மண்ணமோ சன்னாக்குமி அவ விளாங்கிடா சிக்காதுடா சிக்காவிடா அது ரக்கபட்சம் வல்லாவிடா அவ விலாங்கிடா கை சிக்காவிடா அது அவ ரொம்ப சிற்பம் சே அந்த கடலை கேடு அலைய தட்டு மரத்தை கேளு போது கவிதை சொல்லு சலோமியா சொந்த கஞ்சி சோருடா சொதும்பு கருவாடுடா வாழமின் காலுடா வர்ற ஸ்டைல பாருடா நன்றி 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 தலைவருக்கு என் வாழ்த்துக்கள் என் சார்பாகவும் குடும்பத்தினர் சார்பாகவும் என் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் என் அன்பு லத்தங்களே எல்லோருக்கும் வணக்கம் நன்றி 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 நன்றி